எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் முதல்ல அந்த ஜாதகருடைய ஆயுள், அப்புறம் அவருடைய தொழில், அவருடைய திருமண வாழ்க்கை, அப்புறம் அவருடைய ஸ்டேட்டஸ் எப்படி இருப்பார், என்ன வேலையில் இருப்பார் அப்படின்றத தான் நம்ம மெயினாக ஜாதகத்தில் எதிர்பார்க்குற விஷயங்கள். இதுக்கப்புறம் திருமண விஷயங்கள் முடிஞ்ச உடனே இந்த குழந்தை பிறப்பு, அதுக்கப்புறம் அவங்களோட வாழ்க்கை, கல்வி, இப்படி தான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம போவோம் பொதுவாக ஜாதகத்தில். அப்படி ஒரு ஜாதகத்தில் ஒருத்தருடைய இந்த jeevanasthaanam அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடம், அந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான விஷயங்களில் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அதை ஜீவனஸ்தானம்னு சொல்லுவாங்க, கர்மஸ்தானம்னு சொல்லுவாங்க, அப்புறம் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுன்னு அந்த ஸ்தானத்தை சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் 10ஆம் அதிபதியும் லாபாதிபதியும் நல்ல அமைப்பில் இருந்தால் தான் வேலைக்கு போவார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த 10ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி, 10ஆம் அதிபதி ராசி சக்கரத்தில் என்னவா இருக்கோ அந்த அதிபதி நின்ற நவாம்ச அதிபதி, அதை பொறுத்து தான் அவருக்கு வேலை நிர்ணயம் பண்ணப்படும். அதை பார்க்கும்போது ராசியிலிருந்தும் 10ஆம் அதிபதி எதுவோ அதையும் சேர்த்து தான் நம்ம இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி, ராசிக்கு 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் அந்த வேலையோட விஷயத்தை நம்ம முடிவு பண்ணணும். விருச்சிக லக்னம் விருச்சிக ராசின்னு இருந்து 10ஆம் இடத்துல சூரியன் இருக்க பிறந்தார் ஒருத்தர், பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அது அவர் உத்திரம் 1ஆம் பாதத்தில் அந்த சூரியன் நிற்கிது அப்படின்னும் போது நவாம்சத்தில் போகும்போது அது என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக தனுசுக்கு ஓடியாந்துடும் சூரியன். அதனால் அப்படி இல்லாமல் பூரம் 1ல் இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா சூரியன் வர்க்கோத்தம பலமாகும். விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிக ராசிக்கு சூரியன் நட்சத்திர அதிபதி பூரம் 1ஆக இருந்தால் நவாம்சத்திலையும் அந்த சூரியன் அதே சிம்மத்தில் இருக்கும். அதாவது ஆவணி மாதம் பிறந்த ஒருத்தருக்கு அவர் வந்து எப்படிப்பட்டவராக இருப்பார்னா, ஒரு அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அதிகாரம் மிக்க பதவி, மற்றவங்கள்லாம் கௌரவிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய பவரில் இருப்பார் அரசு துறையில் அல்லது அரசாங்க வேலையில், அதுலேயுமே ஒரு அத்தாரிட்டி பர்சனாக இருப்பார். அதனால் இந்த வர்க்கோத்தம பலம் அப்படின்றதுனால அவருக்கு அந்த உத்தியோகம் கிடைக்கும். சூரியன் சார்ந்த உத்தியோகம், அக்னி முகாந்திரமான தொழில்கள், இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இருந்ததுன்னா சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில் அவருக்கு அமையும். ஒருத்தருக்கு அரசாங்க உத்தியோகம்ன்றது கடைநிலை ஊழியராகவும் இருக்கலாம், மிக உயர்ந்த கௌரவப்பட்ட ஒரு ஊழியராகவும் இருக்கலாம். அந்த ராஜ யோகத்தை பொறுத்து, இந்த சூரியனுடைய பலத்தை பொறுத்து, அந்த அமைப்பை பொறுத்து, அந்த நட்சத்திர இன்ஃப்ளூயன்ஸை பொறுத்து, அதாவது நட்சத்திரத்தினுடைய சாரத்தை பொறுத்து, அந்த வர்க்கோத்தம பலத்தை பொறுத்து, அது ஆட்சியாக இருக்கின்ற பலமாக இருந்தால் அது உச்ச பலமாக எடுத்துக்கொள்ளப்படும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா 10ஆம் அதிபதியாக சூரியன் அமைப்பில் கிடைத்தால் ராசியிலும் நவாம்சத்திலும் அதை பொறுத்து தான் அவருக்கு பதவி கிடைக்கும். இது வந்து சூரியனால் ஏற்படக்கூடிய விஷயம். நவாம்சத்தில் இந்த லக்னமும் அதே விருச்சிகமாக வந்து அப்படின்னா எப்படி வரணும்? அனுஷம் 4ஆம் பாதமாக லக்னம் வரும், பூரம் 1ஆம் பாதமாக சூரியன் வரும். அப்படி வந்துச்சுன்னா அதே விருச்சிக லக்னம் 10ல் சூரியன், நவாம்சத்துலேயும் விருச்சிக லக்னம் 10ல் சூரியன் வர்க்கோத்தம பலமாக இருக்கும். இப்படி வர்க்கோத்தம பலமாக இருந்துச்சுன்னா அவர் வந்து நல்ல உயர்ந்த பதவியில் இருப்பார். அந்த ஜாதகர் வந்து உயர்ந்த பதவியில் இருப்பார். அரசு துறையில் கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அப்படி இல்லாமல் அதே சூரியன் பேரளவில் அந்த 10ஆம் இடத்துல வேற ஒரு நட்சத்திர இன்ஃப்ளூயன்ஸில் இருந்துச்சுன்னா, ஒருவேளை நவாம்சத்தில் விருச்சிக லக்னமாக கிடைக்காம ஒருவேளை அது தனுசு லக்னமாக மாறி நவாம்சத்தில், ஆனாலும் 10ஆம் இடம்ன்ற கணக்கில் அங்கே புதன் வீட்டில் போய் அந்த 10 இருந்துச்சுன்னா அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு பதவி ஏதோ ஒரு குறைஞ்ச பதவியில் தான் அரசு உத்தியோகத்தில் இருப்பார். அரசு உத்தியோகத்தில் இருப்பார், ஆனாலும் ஒரு குறைந்த ஒரு பதவியில் தான் இருப்பார். ஒரு சும்மா என்னத்தையோ பேருக்கு ஒரு வேலையில் இருப்பார். அதிகாரம் மிக்க பதவியாக இருக்காது, அதிகாரம் மிக்க பவரில் இருக்க மாட்டார்.